இல்லை, அவங்க சொன்னது வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு அனைத்து விதமான சப்போர்ட்டும் நாங்கள் பண்ணுறோம், பைபேக்கும் பண்ணுறோம், ரா மெட்டீரியல் சப்போர்ட் பண்ணுறோம். ஆர்டர் நிறையா இருந்தாங்காட்டி நான் பைபேக் போகல. நீங்கள் வந்து ஒரே இடத்துல 1000 பிளேட் விற்கிறக்கும் 10 இடத்துல 1000 பிளேட் விற்கிறக்கும் ப்ராஃபிட் மார்ஜின் வேறு மாதிரி இருக்கும். சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து உங்களுக்கு வந்து PMEGP ஸ்கீமில் வந்து லோன் ப்ரொவைட் பண்ணுறாங்க, அது மூலியமாக நீங்கள் வாங்கிக்கலாம்.
சரி, ஒரு என்டர்பிரனராக வரணும், பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி ஜெயிக்கணும்னா என்ன செய்யணும்?
அதுக்கு தான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். ஒரு மாதத்துக்கு வந்து தாராளமாக நீங்கள் 80லேருந்து 1 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் டர்ன் ஓவர் பண்ணலாம். ஒரு 30,000 வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து ப்ராஃபிட் மார்ஜின் எடுக்கலாம்.
Hello friends, welcome to our channel. Nan than bala, நான் உங்கள் பாலா. ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னால் கோயம்புத்தூர்ல இருக்க தொண்டாமுத்தூர் தான் வந்திருக்கோம். இங்கே வந்து Jrm இண்டஸ்ட்ரியிலேருந்து மிஷின் வாங்கி ரா மெட்டீரியல்லேருந்து எல்லாமே அவங்களே ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறமா அதை பாக்கு மட்டையாக தயார் பண்ணி வெளியே சேல் பண்ணிட்டு இருக்க ஒரு என்டர்பிரனர் பற்றி தான் நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் வந்துட்டு அவர் எப்படி இந்த மிஷின் பர்ச்சேஸ் பண்ணார், ரா மெட்டீரியல் எங்கெல்லாம் எடுத்தார், இதை எப்படி அவர் வந்து இண்டிவிஜுவலாக விற்கிறாரு அப்படிங்கிற எல்லா விஷயமும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். எல்லாருமே வந்து பைபேக் மட்டும்தான் வந்துட்டு ஒரு காம்பேக்டான ஒரு பிஸ்னஸ் பைபேக்கில் தான் நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறப்ப பைபேக் ஆப்ஷன் இருந்தாலும் அதை தாண்டி நான் தனியாகவே விற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஒரு சேல்ஸ் பண்ணிட்டு நல்ல ரெவன்யூ எடுத்துட்டு இருக்காரு. அவரை பற்றின வீடியோ இன்னைக்கு ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். அவர்கிட்ட நிறைய விஷயம் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ரோ வணக்கம்.
வணக்கம் ப்ரோ.
ப்ரோ உங்களை அறிமுகப்படுத்திங்க.
வணக்கம், என் பேர் கார்த்திக். க்ரீன் லீஃப் இண்டஸ்ட்ரீஸ்ங்கிற பேரில் வந்து நான் பாக்குமட்டை தட்டு தயாரிப்பு தொழில் பண்ணிகிட்ருக்கேன்.
Okay bro, super. இப்போ பாக்குமட்டை தட்டுகள் வந்து நீங்கள் மேனுஃபேக்சர் பண்ணுறீங்க இல்லையா, இந்த மிஷினரி வந்து எங்கே வாங்குனீங்க?
ஆமாம் ப்ரோ, நம்ம சேலமில் இருக்க Jrm industries தான் வாங்கினேன். நம்ம மிஷின் பார்த்தீங்கன்னா 12 இன்ச்சில் 2, 10 இன்ச்சில் 2, 8ல் 6ல் 5ல் ஒவ்வொரு டை இருக்க மாதிரி வாங்கியிருக்கோம்.
ஓகே
சேலமில் போய் மிஷினை பார்த்து அங்கேருந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம்.
ஓகே ப்ரோ, இப்போ வந்து நீங்கள் சேலமில் போய் வாங்குனீங்க இல்லையா, ஆக்சுவலாக நீங்கள் இருக்கிறது இப்போ கோயம்புத்தூர், இங்கேயே நிறையா மிஷின்ஸ் வந்து இருக்கும், எல்லா மிஷினும் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க.
ஆ ஆமாம். ம்
எதனால் நீங்கள் Jrm choose பண்ணீங்க?
நான் அவங்க என்கொயரி பண்ணும்போது அவங்க அப்ரோச் நல்லா இருந்துச்சு, அவங்க மிஷினோட குவாலிட்டி நல்லா இருக்குன்னு கேள்விப்பட்டேன். அதனால் Jrm இண்டஸ்ட்ரீஸில் பர்ச்சேஸ் பண்ணேன்.
ஓகே ப்ரோ, இப்போ நீங்கள் அங்கே மிஷின் வாங்குறப்ப ஆக்சுவலாக Jrm வந்து பைபேக் வந்து பண்ணிட்டு இருக்கிறதா சொன்னாங்க. ஆனால் நீங்கள் வந்து நம்ம பேசுகிறப்ப நீங்கள் நிறைய விஷயம் சொன்னீங்க, பைபேக் வந்து நான் போகலை பட் அவங்க பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் எதனால் பைபேக்கை வந்து தவிர்த்து நீங்கள் ஓனாக பண்ணுறீங்க?
ப்ரோ, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம Jrm இண்டஸ்ட்ரீஸில் அவங்க வந்தவே முதலே சொல்லிட்டாங்க, நீங்கள் என்ன பிளேட் கொடுத்தாலும் எவ்வளோ கொடுத்தாலும் நாங்கள் எடுத்துக்குவோம் அப்படின்ட்டாங்க. நான் ஆக்சுவலாக பைபேக் கொடுக்குற ஒரு ஐடியாவில் தான் நான் மிஷின் பர்ச்சேஸ்க்கே போனேன். அதுக்கப்புறம் நான் யூனிட் போடும்போதே நான் இங்கே லோக்கலில் அதுக்கு முன்னாடியே நான் கொஞ்சம் மார்க்கெட்டிங் ஸ்டார்ட் பண்ணேன், இங்கே என்ன ரேஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நான் எனக்கு இங்கேயே வந்து உங்களுக்கு வந்து இருக்க பிளேட்டுக்குண்டான டிமாண்ட் அதிகமாக இருந்தங்காட்டி நான் பைபேக் போக வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா வந்து நான் கோயம்புத்தூரில் இருக்கேன், நம்ம இங்கே லோக்கல்லே நமக்கு உண்டான சப்போர்ட் இருக்கங்காட்டி நான் பைபேக் போகாமல் இங்கே லோக்கல்லேயே நான் சேல் பண்ணிட்டு இருக்கேன் ப்ரோ.
Super bro. இப்போ ரா மெட்டீரியல் பர்ச்சேஸ்லாம் எங்கே ப்ரோ பண்ணுறீங்க?
ப்ரோ ரா மெட்டீரியலுமே வந்து நம்ம Jrm diesel கொடுக்குறாங்க. அவங்க ரா மெட்டீரியல் ரொம்ப நல்லா இருக்குது. அவங்க வந்து வருஷம் ஃபுல்லாக கொடுக்குறாங்க. நம்ம இங்கே பார்த்தீங்கன்னா நான் இப்போ ஆக்சுவலாக இங்கே தொண்டாமுத்தூருங்கிற ஏரியாவில் போட்டிருக்கேன். இந்த ஏரியா ஃபுல்லாகவே இங்கே வந்து பாக்கு தோப்புகள் தான் சுற்றியுமே. நான் இங்கேயே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிறேன். பொதுவாகவே வந்து ரேட்டு வந்து 5 ரூபா தான். நீங்கள் லீஃப் வந்து யாருக்கிட்ட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணாலும் இங்கே அதை விட குறைவான விலைக்கு வந்து நம்ம கிடைக்குது. அதே மாதிரி நீங்கள் மழைக்காலங்களில் மட்டும் அது பிரச்சனை இருக்கும்.
சூப்பர் ப்ரோ.
அது வந்து அதுக்கு தகுந்த மாதிரி முன்கூட்டியே ஸ்டாக் வாங்கி வச்சுக்கிறதா.
ஸ்டாக் வாங்கி வச்சுக்கோங்க. ஓகே ப்ரோ. இப்போ நீங்கள் மிஷின் பர்ச்சேஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு வந்து மிஷினுடைய மெயின்டெனன்ஸு அதை எப்படி யூஸ் பண்ணணுங்கிற விஷயங்கள்லாம் சொல்லி கொடுத்தாங்களா?
ஆமாம் ப்ரோ, நம்ம Jrm இண்டஸ்ட்ரீஸ்லேருந்து உங்களுக்கு வந்து மிஷின் கொடுக்க இன்ஸ்டலேஷன் வரும்போதே உங்களுக்கு வந்து மிஷினை பற்றிய அனைத்து தகவலும் வந்து அவங்க வந்து முதல்லயே வந்து ஒரு ட்ரைனிங் மாதிரி அவங்க கண்டக்ட் பண்ணுறாங்க. அவர் வந்து மிஷின் இன்ஸ்டாலேஷன் வர்றவர் வந்து உங்களுக்கு வந்து மிஷின் எப்படி ரன் பண்ணணும், அதை வந்து மிஷினை வந்து எப்படி நீங்கள் மெயின்டைன் பண்ணணும், அதுக்குன்னு வந்து சின்ன குறைபாடு இருந்தால் எப்படி அவங்களுக்கு தகவல் சொல்லணும், அவங்க எப்படி வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கிற எல்லாமே வந்து நமக்கு சொல்லிடுறாங்க. ஆனால் நம்ம மெயின்டெனன்ஸ் பண்ணுறது நீங்கள் யாராக இருந்தாலும் வந்து நம்ம டெக்னீஷியன் தான் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. அந்த டெக்னீஷியன் பண்ண வேண்டிய சப்போர்ட் அதை அவங்க பண்ணிடுறாங்க. மற்றபடி ஜென்ரல் மெயின்டெனன்ஸ் நம்ம பண்ணுறதுக்கு எல்லாமே Jrm இண்டஸ்ட்ரீஸ்லேயே வந்து உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துட்றாங்க.
ஓகே. இப்போ நீங்கள் வந்துட்டு ஓனாக வந்து நானே பண்ணிக்கிறேன், எனக்கு மிஷின் மட்டும் கொடுங்கன்னு சொல்கிறப்ப அவங்க என்ன சொன்னாங்க?
இல்லை, அவங்க சொன்னது வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு அனைத்து விதமான சப்போர்ட்டும் நாங்கள் பண்ணுறோம், பைபேக்கும் பண்ணுறோம், ரா மெட்டீரியல் சப்போர்ட் பண்ணுறோம். நீங்கள் அவங்க சொன்னது நீங்கள் எங்கிட்ட ரா மெட்டீரியல் மட்டும் வாங்கிட்டாலும் நாங்கள் பண்ணுறோம். நான் ரா மெட்டீரியல் தந்தால் நீங்கள் பிளேட் தரணுங்கிற கண்டிஷன் போடல. அதேமாதிரி பிளேட்டு கண்டிப்பாக கொடுத்தாகணுங்கிற இது இல்லை. அவங்க நீங்கள் உங்களுக்கு என்ன ஆப்ஷன் நீங்கள் பண்ணிக்கங்க அப்படின்ட்டாங்க. எனக்கு வந்து எனக்கு மெஷின் கொடுங்க, நான் எனக்கு லோக்கலில் இங்கே வந்து ரா மெட்டீரியல் சப்போர்ட்டும் இங்கே இருந்தது. லோக்கலில் வந்து பர்ச்சேஸ் சப்போர்ட்டு, அதாவது சேல்ஸு வந்து ஆர்டர் நிறையா இருந்தாங்காட்டி நான் பைபேக் போகல. இல்லை சேல்ஸ் இல்லைன்னா தான் நம்ம உங்களுக்கு நான் பைபேக்கே போக வேண்டிய அவசியம். இங்கே எனக்கு அந்த அளவுக்கு சேல் இருக்குங்காட்டி நான் அதுலேயே என்ன.
இந்த மிஷினை வந்து எவ்வளோ ரேட்டுக்கு நீங்கள் எடுத்தீங்க?
மெஷினோட விலை பார்த்தீங்கன்னா 3 லட்ச ரூபா வரும் ப்ரோ. ப்ளஸ் வந்து 18% GST add பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுவோம்.
ஓகே. இப்போ இது வந்து இன்னொன்று என்னன்னா, இப்போ சிலர் வந்து அவ்வளோ அமௌண்ட் தர முடியாது, அவங்க வந்து இஎம்ஐ ஆப்ஷன் மாதிரி ஏதாவது இருக்கு?
சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து உங்களுக்கு வந்து PMEGP ஸ்கீமில் வந்து லோன் ப்ரொவைட் பண்ணுறாங்க.
ஓகே.
அதில் வந்து அதுக்குண்டான டாக்குமெண்டேஷன் எல்லாமே நம்ம Jrm இண்டஸ்ட்ரீஸ்லேருந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. அது மூலியமாக நீங்கள் வாங்கிக்கலாம். ஆனால் என்ன ஒன்றுன்னா அதுக்குண்டான சில இருக்குது, அதை மட்டும் நமக்கு இருக்கணும்.
க்ரைட்டீரியாஸ் இருக்கு. Okay, super. இப்போ நான் வந்துட்டு இதை டோட்டலாக தள்ளி வச்சுட்டு நான் உங்ககிட்ட கேட்குறேன். ஸோ இப்போ வந்து நீங்கள் Jrm இண்டஸ்ட்ரியை தாண்டி ஒரு கார்த்திகா பேச போகிறீங்க. என்ன அப்படின்னா, ஒரு என்டர்பிரினர்ஷிப்பாக நீங்கள் இதுக்குள்ளே வரப்ப உங்களுக்கு ஆரம்பத்தில் இருந்த பிரச்சனைகள் என்ன இந்த பாக்குமட்டை தட்டுகள்ல?
இது வந்து நான் இது பார்க்குறவங்க என்ன மாதிரி ஒரு சின்ன வயசில் நான் எனக்கு ஒரு 34 வயது ஆகுது, என்ன மாதிரி வந்து ஒரு தொழில் முனைவோராக வரணும்னு ஆசைப்படுறவங்க நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த பாக்குமட்டை தொழில் வந்து நீங்கள் நிறையா பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்க, இந்த மிஷின் போட்டு நிறைய பேர் லாஸ் ஆகிட்டாங்க, அது இது அது வந்து இங்கே இதில் வந்து 3 விஷயம் இருக்குது. ஒன்று ரா மெட்டீரியல், இன்னொன்று வந்து லேபர், அடுத்து வந்து கரண்ட்டு. இந்த 3 சாரி சேல்ஸுன்னு வச்சுக்கலாம். கரண்ட்டு அதை விட்டுருங்க, அது கவர்மெண்ட்டோட சப்சிடி கரண்ட்டு கொடுக்குறாங்க. சேல்ஸுன்னு வச்சுக்கலாம். தொழில் சவால்கள் நிறையா இருக்கும். இன்னொன்று நல்ல தொழிலாளர்கள். இப்போ வந்து என்டர்பிரனர் சிலர் பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களே வந்து ப்ரொடக்ஷன் பண்ணுவாங்க. ப்ரொடக்ஷன் நீங்களே பண்ணுற வரைக்கும் நல்லா வந்து லாபம் எடுக்கலாம். நீங்கள் ஒரு ஆள் போடுறீங்கன்னா நீங்கள் ஒரு அவங்க வந்து உங்களுக்கு ஒரு 8 மணி நேரம் வேலை செய்கிறாங்கன்னா இத்தனை பிளேட் வந்து அவங்க ப்ரொடக்ஷன் பண்ணுங்கிற விஷயம் இருக்குது. அது ரெண்டாவது. மூணாவது வந்து சேல்ஸு. சேல்ஸ் வந்து இவங்க ஜெயரம் வந்து அவங்க பைபேக் சப்போர்ட் பண்ணுறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் உங்களுக்கு நல்ல விலை வேணும்னா நீங்கள் வந்து லோக்கலில் உங்களுக்கு வந்து அதை சேல் மார்க்கெட்டிங் மெயின் வந்து ஒரு உங்கள் பொருளை வந்து நீங்கள் மார்க்கெட்டிங் பண்ண தெரிஞ்சிருக்கணும். நீங்கள் என்ன தயாரித்தாலும் அதை வந்து இறங்கி நீங்கள் கிரவுண்ட் ஒர்க் பண்ணீங்கன்னா, நீங்கள் சொன்ன மாதிரி ஜேஆர்எம்னு இல்லைங்க, எந்த கம்பெனி யாராக இருந்தாலும் ஒரு ரூபா வந்து நமக்கு லாபம் வேணும்னு சொல்லி தான் ஒரு பொருள் வந்து எடுப்பாங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் போய் அவங்க இப்போ இங்கிருந்து வாங்கி இன்னொருத்தவங்க அவங்க விற்க தான் போகிறாங்க. அவங்க அதனால் அவங்களுக்கு உண்டான மார்ஜின் வச்சுருப்பாங்க. அந்த மார்ஜினை நீங்கள் எடுக்கணும்னா நீங்கள் லோக்கல் மார்க்கெட்டிங் நீங்கள் பண்ணணும். இங்கே வந்து பாக்கு மட்டை வந்து இப்போ என்னென்னா பிளாஸ்டிக் ஒழிப்புக்கு அப்புறம் வந்து பாக்கு மட்டைக்கு உண்டான தேவை வந்து தினம் தினம் அதிகமாயிட்டே போகுது. எந்த ஒரு ஃபங்க்ஷன்ஸ் வந்து நீங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சீசன் இருக்குது. ஐயப்ப சாமி சீசனு, அந்த மாதிரி மேரேஜ் டைமு எல்லாத்துக்குமே பாக்கு மட்டைகள் தான் உங்களுக்கு வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கேயுமே வந்து இந்த பிளாஸ்டிக் தட்டுகளோ இது வந்து இப்போ நீங்கள் பார்க்க முடியறதில்ல. அதனால் வந்து தேவைகள் அதிகமாயிட்டு இருக்கு. யார் வந்து அந்த மார்க்கெட்டை பிடிக்கிறாங்களோ அவங்ககிட்ட போயிட்டு இருக்கு.
சூப்பர். இப்போ நீங்கள் சொன்ன விஷயம் வந்து 3 விஷயம் வந்து காமனான ரொம்பவே எல்லாருக்கும் தெரியக்கூடிய விஷயம்.
ம்
இது வந்து ஓகே, நீங்கள் சொல்கிற விஷயங்கள் வந்து நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன்.
ம் ம்
மெயினாக மார்க்கெட்டிங். இப்போ வந்து நீங்கள் மார்க்கெட்டிங்கிற ஒரு விஷயத்த வந்து இனிஷியலாக ஆரம்பிக்கிறப்ப என்ன பிரச்சனை வந்தது?
இனிஷியலாக ஆரம்பிக்கும் போது அதான் சொன்னேன் ப்ரோ, வந்து ரேட்டு வந்து நீங்கள் இப்போ ஒரு பிளேட் வந்து இப்போ ஒரு 6 ரூபா நீங்கள் வச்சுட்டு போகிறீங்க 12 இன்ச்சு. நீங்கள் போனீங்கன்னா நான் சொன்ன மாதிரி கர்நாடகாலேருந்து மொத்தமாக பிளேட் அடிச்சுட்டு வரோம் 4.25 ரூபாய்க்கு கொடுத்துருப்பான். அவர் பில் எடுத்து நீட்டுவார், இங்கே பாருங்க பில்லு, அவன் இப்போ தான் 4.25 ரூபாய்க்கு கொடுத்து போகிறான். நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அப்பா இப்போ Jrm industries வந்து நம்ம 4 ரூபா 50 காசு எடுக்கிறாங்க, அவங்களுக்கே கொடுத்துடலாம், அதுவும் நல்ல ரேட்டு தான் வச்சுக்கோங்க. ஆனால் 4 ரூபாய்க்கோ 4 ரூபா 50 காசுக்கோ 6 ரூபாய்க்கு உண்டான வித்தியாசம் நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. அப்போ வந்து அது இல்லாமல் வந்து நிறைய ப்ரொவிஷன் ஸ்டோர்ஸு அந்த மாதிரி வந்து நிறைய லோக்கலில் வந்து வாங்கி விற்கிறவங்க இருக்காங்க. நீங்கள் வந்து ஒரே இடத்துல 1000 பிளேட் விற்கிறக்கும் 10 இடத்துல 1000 பிளேட் விற்கிறக்கும் ப்ராஃபிட் மார்ஜின் வேறு மாதிரி இருக்கும். நீங்கள் அதுதான் சொல்கிறேன், அந்த கிரவுண்ட் ஒர்க் நீங்கள் பண்ணும்போது அந்த ப்ராஃபிட் மார்ஜின் உங்களுக்கு வித்தியாசப்படும். இதுதான் ப்ரோ அதில் இருக்க சவால்.
ஓகே,
நீங்கள் உங்கள் பேச்சு திறமையில தான் இருக்குது.
சரி, ஒரு என்டர்பிரனராக வரணும், பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி ஜெயிக்கணும்னா என்ன செய்யணும்?
அதுக்கு தான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா ஒரு 6 மாதங்கள் ஆகுது நான் திறந்து. நான் அதுக்காக தான் என்னோட எண்ணம் வந்து பாக்கு மட்டையில் வந்து ஒரு 3-4 யூனிட் போட்டு வெளிநாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் ஏற்றுமதி பண்ணணும்.
ஏற்றுமதி பண்ணணும்.
அதை நினச்சி தான் முதல் அடியாக இதை நான் இந்த மிஷினை போட்டேன். அதில் ஆரம்பத்தில் எனக்கு பல சர்க்கிள்கள் இருந்தது. அதுலேருந்து இப்போ தான் கொஞ்சம் ஓவர் கம். நான் இந்த 3 தான் நான் தெரிஞ்சுக்கிட்டது. நான் பட்ட சர்க்கிள்லேருந்து புரிஞ்சுக்கிட்டு இந்த 3 விஷயம் தான். இந்த 3 சக்ஸஸ் பண்ணி கொண்டு வந்தோம்னா நம்மளும் ஒரு நல்ல என்டர்பிரனராக வரலாம். இந்த ஒரு மிஷினை 3 மிஷின் ஆகணுங்கிறது தான் என்னோட கனவு.
ஓகே, சூப்பர்.
அதை நோக்கி நான் போயிட்டுருக்கேன்.
இப்போ நீங்கள் வந்து 6 மாசமா யூஸ் பண்ணுறீங்க இல்லையா?
ஆமாங்க.
இந்த மிஷினில் இப்போ என்ன ரெவன்யூ எடுக்கிறீங்க?
ரெவன்யூ அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு வந்து தாராளமாக நீங்கள் 80லேருந்து 1 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் டர்ன் ஓவர் பண்ணலாம். ஒரு 30,000 வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து ப்ராஃபிட் மார்ஜின் எடுக்கலாம்.
ஓகே, லாபமாக
இதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. நிறைய வீடியோவில் மாதம் 1 லட்சம் 2 லட்சம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் நிஜம் கிடையாது.
மழை நிறையா போட்டிருக்கோம்,
நீங்கள் எடுக்கலாம். ஆனால் வந்து அதுக்குன்னு நிறைய எப்படின்னா ஒரு ஷிஃப்ட்டுக்கு 2 ஷிஃப்ட்டு அந்த மாதிரி விஷயம் இருக்குது.
டைம் ஆகும்.
அது நீங்கள் அந்த தொழில் முனைவராக நீங்கள் வரும்போது அதை தெரிஞ்சுக்கிங்க. முதல்ல ஒரு ஷிஃப்ட்டு நம்ம எப்படி ரன் பண்ணுறோங்கிறது தான் இதை நான் சொல்கிறது.
சூப்பர், ரொம்ப யதார்த்தமாக சொன்னீங்க. இந்த மிஷின் எங்களுக்கு ஆப்ரேட் பண்ணி காட்டுறீங்களா?
கண்டிப்பாக ப்ரோ, வாங்க பார்ப்போம். ப்ரோ இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம கோயம்புத்தூர் லோக்கல் தொண்டாமுத்தூர் ஏரியாவில் கிடைக்கக்கூடிய பாக்கு மட்டைகள்.
பாக்கு மட்டைகள். ஓகே.
சைஸ் பாருங்க.
ம்,
இதுதான் நான் சொன்னேன் இங்கே லோக்கலில் நம்ம கிடைக்கிறது. இதில் நம்ம இப்போது நம்ம தயாரிக்கிறது பார்த்தீங்கன்னா 12 இன்ச்சு, 10 இன்ச்சு, 8 இன்ச்சு, 6 இன்ச்சு, 5 இன்ச்சு, மொத்தம் 5 விதமான பிளேட்டு நம்ம தயாரிக்கிறோம்.
பாக்கு மட்டை.
பொதுவாக இந்த 2 பிளேட்டுகள் தான் உங்களுக்கு ஃபாஸ்ட் மூவிங் இருக்கும். இது வந்து சாப்பாடுக்கும் டிஃபனுக்கு வாங்குவாங்க. எல்லா ஃபங்க்ஷன்லேயும் இந்த பிளேட்டு தான் பெரும்பாலான மூவ் ஆகும். இந்த 2 பிளேட் நம்ம தயாரிக்கிறதுக்கு தான் அகலமான மட்டைகளை தேடி போகிறோம். அதுதான் அந்த ரேட்டு வித்தியாசத்தை உங்களுக்கு கொடுக்குது.
ஓகே
குட்டையாக இருக்கிற மட்டையில் இந்த மாதிரி பிளேட்டுகள் மட்டும்தான் தயாரிக்க முடியும். இந்த மாதிரி பிளேட்டு இதை எந்த வீடியோலையும் யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. உங்களுக்காக நான் ஒரு பிளேட் தயாரித்து காமிக்கிறேன். இது 12 இன்ச்சு. பார்த்தீங்கன்னா இது 10 இன்ச்சு 12 இன்ச்சும் நான் உங்களுக்கு தயாரித்து காமிச்சிருக்கேன். இதோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு.
நீங்கள் வேறு சில மட்டைகள்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றுனாலே, இப்போ சாப்பாடே போடுறீங்க அப்படின்னா ரசம் ஊற்றுனீங்கன்னா பெண்ட் ஆயிரும். இது அவ்வளோ சீக்கிரம் அந்த மாதிரி பெண்ட் ஆகாது. இதோட திக்னஸ் உங்களை அந்த அளவுக்கு இருக்கும்.
ஸோ இப்போ வந்துட்டு ரெண்டு மட்டை எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி காமிச்சிங்க. ஆனால் இந்த ஒரு மட்டையில் வந்து எத்தனை நம்மளால் எடுக்க முடியும்?
ப்ரோ இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து 12 இன்ச் ஒன்று எடுத்திருக்கோம், 10 இன்ச் ஒன்று எடுக்கலாம்.
ஆ ஆ
நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் 10 இன்ச் ஒன்று எடுக்கலாம்.
ஆ
இதில் வந்து ஒவ்வொரு மட்டைகளை பொறுத்து ஹைட்டை பொறுத்து 3 பிளேட்டோட எடுக்கலாம்.
ஓ
இதில் மட்டையோட ஹைட்டு கம்மியாக இருக்குது, அகலம் அதிகமாக இருக்குது. 12 இன்ச்சு ஒன்று, 10 இன்ச்சு ஒன்று எடுக்கலாம். நீங்கள் இதே அகலமும் ஹைட்டும் அதிகமாக இருக்கிறதெல்லாம் இருக்குது, அதில் 3 4 பிளேட்டு கூட எடுக்கலாம். 12 இன்ச்சு, 10 இன்ச்சு, 8 இன்ச்சில் 2, அந்த மாதிரி வந்து 4 பிளேட்டு கூட எடுக்கலாம். நம்ம வந்து மட்டையோட நீளத்தை அகலத்தை பொறுத்து நம்பர் ஆஃப் பிளேட்டு வந்து நமக்கு மாறும்.
ஓகே ப்ரோ, சூப்பர். அதாவது பாக்கு மட்டை தொழில் பற்றி ரொம்பவே விரிவாகவும் சொல்லியிருக்கீங்க, இந்த பிஸ்னஸ் எப்படி பண்ணணுங்கிற விஷயமும் சொல்லியிருக்கீங்க. இப்போ இந்த பிஸ்னஸோடைய ஃப்யூச்சர் எப்படி இருக்கும் ப்ரோ பாக்கு மட்டைக்கு?
ப்ரோ இப்போ வந்து நம்ம அப்போயே சொன்னதை மறுபடியும் சொல்கிறேன். இப்போ நம்ம ஊரில் நீங்கள் வந்து இந்த பிளாஸ்டிக் தடைக்கு அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான ஃபங்க்ஷன் எல்லாமே பொஃபே சிஸ்டம் வந்துருச்சு. இப்போ நீங்கள் எங்கே பார்த்தீங்கன்னாலும் பாக்குமட்டை தட்டுகள் தான் யூஸ் பண்ணுறாங்க. ஒரு கோயில் ஃபங்க்ஷன்லேருந்து எந்த இதுனாலும் பாக்குமட்டை தட்டுகள் தான் மக்கள் விரும்புகிறாங்க. ஏன்னா இது வந்து சுற்றுப்புற சூழலுக்கும் கெடுதல் கிடையாது. இதை நீங்கள் எங்கே போட்டாலும் சீக்கிரம் மக்கிரும். நாளைக்கு இதுதான் வந்து இந்த தொழில் வந்து நம்ம வந்து கண்டிப்பாக வந்து மேலே வரும். உலக நாடுகள்லேயும் வந்து இதோட ஏற்றுமதி வந்து ரொம்ப நல்லா இருக்குது. நான் அப்ளை சொன்னதை தான், உலக நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணணுங்கிறதான் வந்து நான் என்னோட லட்சியம். அதை நோக்கி தான் முதல்ல வந்து இந்த டொமஸ்டிக்கை நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஏற்றுமதிக்கு இதே மாதிரி வேறு டைகள்லாம் இருக்குது. முதல்ல எடுத்த உடனே முதல்ல டொமஸ்டிக் ட்ரை பண்ணிவிட்டு ஏற்றுமதிக்கு போகலாம் அப்படிங்கிற ஒரு இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக வந்து வேர்ல்டு லெவலில், இந்தியா மட்டும் இல்லை உலக லெவலில் பிளாஸ்டிக் ஒழிப்புக்கு வந்து இது மிகப்பெரிய துணையாக இருக்கும் அப்படிங்கிற நான் நம்புகிறேன்.
ஓகே ப்ரோ, ரொம்பவே சூப்பராக சொன்னீங்க. ஸோ உங்களுடைய வந்து இந்த பிஸ்னஸ் பற்றி நிறைய விஷயம் ஷேர் பண்ணீங்க. ஏன்னா பைபேக் மட்டுமே வந்துட்டு எல்லாருமே வந்து பைபேக் தான் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் இருக்கப்ப அதே கம்பெனியில் மிஷின் எடுத்து பைபேக் இல்லாமல் நான் ஓனாக பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு என்டர்பிரனராக இதை ஸ்டார்ட் பண்ணி நான் பண்ணுறேன்னு நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ உங்களுடைய இந்த பிஸ்னஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வர எங்களுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி ப்ரோ.
வணக்கம் சார். என்னோடய பேர் வந்து வளர்மதி. நான் திண்டுக்கல் மாவட்டத்தில் எங்களோட ஊர் வந்து இருக்குது. நான் வந்து இந்த JRM கம்பெனியில் பாக்குமட்டை தொழிலை தேர்ந்தெடுத்து JRM கம்பெனிலேருந்து மிஷின் வாங்கி ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். என்னோடய வீட்டுக்கார் பேர் வந்து ஏ சின்னசாமி. நானும் என் வீட்டுக்காரரும் சேர்ந்து இந்த தொழிலை வந்து மேன்மேலும் மேம்படுத்திக்கிட்டு இருக்கோம். அதில் JRM company service supporting எங்களுக்கு வந்து ஃபுல் சப்போர்ட்டிங் திருப்தியாக இருக்குது. அது அந்த மார்க்கெட்டிங்கில் வந்து JRM கம்பெனியை தேர்ந்தெடுத்து மிஷின் வாங்கி ரன் பண்ணதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கை ஒரு வெற்றி பயணமாக இருக்கவும், அடுத்து வந்து எனக்கு ஒரு செகண்ட் யூனிட், இது அடுத்த யூனிட்டை வந்து எக்ஸஸ் பண்ணி இப்போ ரன் பண்ணியிருக்கேன். இந்த ஜேஆர்எம் கம்பெனியில் மிஷினும் வந்து எனக்கு திருப்தியாக இருக்குது. அவங்களோட ஃபுல் சப்போர்ட்டிங் வந்து எனக்கு ஃபுல் சப்போர்ட்டிங் கிடைக்கிது. அதனால் எங்களுக்கு ஜேஆர்எம் கம்பெனிக்காக ஒரு நன்றிங்க சார். Thank you.